ஆன்லைன் வர்த்தகத்தை தடை சொல்லி பல ஆண்டுகளாக சொல்லி கொண்டு வராங்க.
ஆமா,
இப்போ உள்ள டெக்னாலஜிக்கு இது சாத்தியமா, சாத்தியப்படுமா? இதை வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல அதாவதுன்னு முறைப்படுத்தணும். நாங்க என்ன சொல்றோம், போலித்தனமாக இன்னைக்கு ரீட்டைல் வியாபாரம் செய்யக்கூடாது என்று ஒரு சட்டம் இருக்கு. பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள் பின்வாசல் வழியாக அவர்களை மூலதனமாக போட்டுக்கொண்டு வியாபாரம் செய்யறாங்க. உதாரணமாக டிமார்ட் என்ற ஒரு நிறுவனம், அந்த நிறுவன சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஊருக்கு ஒதுக்குப்புறமாக, நகரத்துக்கு ஒதுக்குப்புறமாக அதிக வாகனத்தை நிறுத்தக்கூடிய இடவசதியோடு ஹோல்சேல் வியாபாரம் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்பது சட்டம். ஆனால் அந்த சட்டத்தை மீறி கொண்டு ரீட்டைல் வியாபாரம் செய்யறாங்க. ரீட்டைல் வியாபாரம் செய்யறதுனால அவர் டிமார்ட்டின் உள்ளே நுழைந்தால் 15 கிலோமீட்டர் தொலைவிற்கு வியாபாரிகள் அப்புறப்படுத்துகிறார்கள். ஆகவே அரசு இன்றைக்கு நான் இன்னும் இதோட தெளிவா சொல்றேன் ஊடக நண்பர்களே, கேரளாவில் போய் என்னால் அப்படி ஒரு மால் திறக்க முடியாது. ஆனா கேரளாவில் லூல் மால் இங்க வந்து திறக்கிறாங்க, மும்பையில் உள்ள டிமார்ட் இங்க திறக்கிறாங்க. ஆனால் இந்த மண்ணில் சாய்ந்தவர்கள், இந்த மண்ணில் உள்ளவர்களுக்கு, இந்த மண்ணினுடைய மைந்தர்களுக்கு வியாபாரம் செய்ய முடியாத நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. தமிழகம் தமிழகம் என்று தமிழகத்தை சார்ந்தவர்கள் இதை விட்டு வெளியேறக்கூடிய அவலம் ஏற்பட்டுவிடும். ஆகவேதான் கார்பரேட் கம்பெனியுடைய அவர் சட்ட விதிகளை மீறுகின்றவர்கள் மீது டிமார்ட்டின் போன்ற நிறுவனங்களை ஒட்டுமொத்தமாக அவர் சட்ட விதிகளை மீறி கொண்டிருக்கிறார்கள். அதை சீர்வைக்கப்பட வேண்டும், நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதையும் பேரமைப்பு வலியுறுத்துகிறார்.
இந்த ஜிஎஸ்டி வந்து இப்போ வந்து சர்வே பண்ணும்போது இந்தியாவில் தான் 28% அதிகமாக பண்ணுறாங்க. மற்ற நாடுகளை இப்போ சர்வே பண்ணும்போது குறைவாக இருக்குது. ஏன் இந்தியாவுக்கு இந்த ஒரு நிலைமை?
நான் அதைத்தான் தெளிவா சொன்னோம். நம்ம நாடு வளர்ந்துருச்சு. இப்போ இன்னைக்கு நாடு, இன்னைக்கு பெரிய பெரிய வல்லரசுகள் எல்லாம் பாரத பிரதமர் மோடிஜி அவர்களை அழைத்துக் கொண்டு நாட்டு பிரச்சனை, உலக பிரச்சனை தீர்க்க வேண்டும் என்ற நிலை ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த வேளையில் உலகத்திலே இரண்டாவது நாடு நம்ம இருந்தோம் ஜனத்தொகையில, இப்ப முதலாவது நாடு நம்ம நாடா மாறி இருக்கு. இந்த ஒருமுனை வரியாக்குங்க மத்திய அரசு. ஒருமுனை வரி என்று சொன்னால் உங்களுக்கு 140 கோடி மக்களும் வரி செலுத்தி பொருள் வாங்குவார்கள். இன்னும் 3 லட்சம் கோடி குறைந்த வருவாய் அரசுக்கு ஏற்படும் என்பதை தொடர்ந்து பேரவை வலியுறுத்தி கொண்டிருக்கிறது. கணக்கெழுவதற்கு சீராய்வு செய்வதற்கும் மிக எளிமையாக இருக்கும். சாதாரண கடைகள் எல்லாம் கம்ப்யூட்டர் வைத்து கணக்கு எழுத முடியவில்லை. ஆடிட்டர் இடத்திலே கட்டணம் செலுத்த முடியாத நிலை இருக்கிறது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சரி.
சுங்கச்சாவடிகள் வந்து எண்ணிக்கையில குறைப்போம்னு சொல்லிக்கிட்டு வராங்க மத்திய மாநிலம். ஆனா எந்த புதுசாக தான் சுங்கச்சாவடிகள் ஆரம்பிக்கும் பார்த்தீங்கன்னா பாவூர்சத்திரத்துல கூட புதுசாக ஒன்று புதுசாக தான் ஆரம்பிக்கிறவங்க குறைக்கிறதுக்கு உண்டான நடவடிக்கை எதுவுமே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இல்ல, அதாவது நான் உண்மையிலேயே வருத்தத்தோடு சொல்றேங்க, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் உணர்வு அதிகமான மாநிலமா நம்ம ஒரு காலத்துல முன்னோர்கள் இருந்தாங்க. முன்னோர்கள் இப்ப எல்லாம் சக்கரை நோயின்னு சொல்லி இனிப்பு, புளிப்பு, காரத்தெல்லாம் குறைச்சிட்டாங்க. அதனால் வீரியம் குறைஞ்சிச்சோன்னு நினைக்கிறேன். உண்மையிலேயே மத்திய அமைச்சர் நிதின் கட்காரி அவர்கள் மிக அழகாக சொன்னார்கள். ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே காலாவதியான தோள்களை அகற்றுவோம் என்று சொன்னார்கள். இதுவரைக்கும் எந்த மூல காரணம் இல்லை. இப்ப தோல் அதிகப்படுத்துவதாக அறிக்கை வந்திருக்கிறது. தமிழகத்திலே நாம் நாமே மக்களுக்காக உருவாக்கப்பட்ட சாலையை எனாமாக பயன்படுத்திக் கொண்டு நமக்கு எந்த சாலையில் சென்றாலும் கட்டணம் என்பதை மக்கள் புரிந்து கொண்டு இதற்கு பெரிய ஒரு போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டும். எல்லா அமைப்புகளும் இணைந்து பொதுமக்களும் சாலை ஓரமாக அமர்ந்து போராடக்கூடிய நிலை எடுக்கக்கூடிய நிலை வர வேண்டும். அப்பொழுதுதான் டோல் கட்டணம் அகற்றக்கூடிய நிலையை மத்திய அரசு சிந்திப்பாங்க. இது என்ன ஆகுதுன்னு சொன்னா வியாபாரம் போன்று வருஷத்துக்கு வருஷம் விலையேற்றம், வருஷத்துக்கு வருஷம் கட்டண உயர்வு என்பதை ஏற்றிக்கொண்டே போறாங்க. ரவுடிகள் மாதிரி நின்றுகிட்டு மாமூல் வசூலிப்பது போல அவர்கள் அச்சுறுத்துவது பொதுமக்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. அரசே அறிவிச்சாங்க, பொங்கல் திருநாள் லீவை முடித்துவிட்டு மக்கள் திரும்புகின்ற பொழுது டோலை ஃப்ரீ பண்ணுங்க, அப்பதான் டிராபிக் ஜாம் ஆகாது என்று சொன்னார்கள். ஒவ்வொரு டோல்லையும் 1 கிலோமீட்டர் 2.5 கிலோமீட்டர் வாகனம் நிற்கிறது. மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் கண்ட கனவு மக்கள் சாலையிலே வேகமாக செல்ல வேண்டும், அந்த நேரம் வீணடிக்க கூடாது என்பதை சிந்தித்துதான் தங்கனார் திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் இன்றைய அரசு அதை வணிகமாக மாற்றிக் கொண்டிருக்கிறது. கட்டாயமாக திரும்ப பெறும் வரை மக்கள் ஒன்று கூடி போராட வேண்டும் என்பதை அழைப்பாகவே நான் விடுவிக்கிறேன்.
இன்னும் தொடர்ந்து வந்து இப்போ தொடர்ந்து வந்து இன்னும் வியாபாரிகளை வந்து உணவு பாதுகாப்பு அதிகாரிகள், பேக்கரி கடைகள் இதுக்கெல்லாம் இன்னும் மாறி மாறி அதிகாரி ரொம்ப டார்ச்சர் கொடுத்துட்டு இருக்காங்க.
அதாவது எங்க போனாலும் வியாபாரிகள் தான். சென்னையிலலாம் பாத்தீங்கன்னா கார்பரேஷன் அதிகாரிகள் இந்த பசு கன்றுகிட்ட சீட்டு கிழிக்கிற மாதிரி ஒரு மிஷின் வச்சிருக்காங்க. கடைக்கு போறாங்க, பிளாஸ்டிக் வச்சிருக்கியா? இல்ல, நான் வந்துட்டு 500 கட்டு, நான் வந்துட்டு 1000 கட்டு. வியாபாரி கையில கடன், அவன் என்ன கடன் வாங்கி வச்சிருக்கான்னு அவங்களுக்கு தெரியாதுங்க. இன்று அந்த நிலைப்பாட்டை அரசு திரும்ப பெற வேண்டும். சாமானிய வணிகர்களை கண்ணீர் சிந்துவிடக் கூடாது என்பதை தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
2026ல சட்டமன்ற தேர்தலில் வணிகர் சங்க பேரமைப்பு தேர்தலை நிற்கும். அது குறிப்பா திமுக கூட்டணியில தான் நிற்குங்கிற மாதிரி வணிகர்கள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்கு.
இல்ல, அது நீங்க அண்ணன் கேக்குறீங்க, அது உங்களுடைய எண்ணமா இருக்கலாம். எங்களுடைய எண்ணம் நாங்க தெளிவா சொல்லிடுறாங்க. நாங்க எந்த அரசியல் பக்கம் சாய மாட்டாங்க. அன்று 100% எங்களுக்கு ஆளும் அரசு ஆளுங்கட்சியோடு ஒரு சார்ந்து போகும்போது சில பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு எளிமையாக இருக்கிறது. இப்ப முதலமைச்சரை எளிமையா சந்திச்சிடுறோம், பிரச்சனைகள் தீர்த்துக்கிட்டு இருக்கோம். தீர்க்கிற பிரச்சனை என்னால பட்டியலிட முடியும், தீர்க்க முடியாத பிரச்சனை இருக்கு, ஒண்ணு ரெண்டு அதை சரி செய்துகிட்டு இருக்கோம். முடியாத பிரச்சனை போராடவும் நாங்கள் செய்துகிட்டு இருக்கோம். நாங்கள் யாரையும் விட்டு வைப்பதில்லை. 2026 சட்டமன்ற தேர்தலை அவர்கள் ஆட்சியாளர்களை பரப்புரை ஏற்படுத்துவதற்கு முன்பாக வருகின்ற மே 5 மாநில மாநாடு, 25ஆம் ஆண்டு வருகின்ற மாநாடு இந்த தமிழகத்துமே வியக்கத்தக்க வகையிலும் தமிழகமே குலுங்க வைக்க சூழலை மாநாட்டு பணிகளை மேற்கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு வணிக சங்க பேரமைப்பு நிர்வாகிகள் கடந்த 4 நாட்களாக சென்னையில தலைமை அலுவலகத்திலே செயல் வீரர்கள் கூட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது முன்னோட்டமாக தான் கோவில்பட்டியிலையும் பழைய மாதிரிலாம் இருக்காத மாநாடு. 26 சட்டமன்ற தேர்தல் நிற்பவர்கள் பேரமைப்பு நிர்வாகிகளை சந்தித்து அவர்கள் கோரிக்கையை பெறக்கூடிய தீர்மானம், அந்தந்த அரசியல் கட்சிகள் வணிகருடைய பிரச்சனை தீர்ப்போம் என்ற தீர்மானத்தை எடுக்கக்கூடிய நிலையை அழுத்தம் கொடுக்க மாநாடு நடையும் பார்த்துக்கிடுங்க. நீங்க ஒத்துழைப்பு பண்ணுங்க.
இந்த செய்தி இங்க தான் சொல்லியிருக்கா, போராட்ட செய்தி இங்க தான் அறிவிச்சிருக்கு. ஆமா, திடீர்னு கூப்பிட்டு ஏறல அடிச்சாச்சு.
முதல் அறிவிப்பு கோவில்பட்டி தான்.